கட்சி கொடி நாங்கள் நினைச்சதை விட இது ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் வந்து இதில் ரெண்டு எலிஃபண்ட் மிங்கிள் ஆயிருக்கும். நாங்கள் சீரியஸ்லி நாங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. கட்சி கொடி சூப்பராக இருக்கு அண்ட் பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சீமானுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அவரோட கூட்டணியில கூட நின்று பார்க்கலாம். நல்ல ஆதரவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதைத்தான் வந்துங்க எம்ஜிஆருக்கும் சொன்னாங்க, நடிகரை ஆள விட மாட்டோம் ஆள விட மாட்டோம்னு சொல்லி எம்ஜிஆர் அப்படிதான் சொன்னாங்க. அதே தான் இப்போ நம்மளுக்கும் சொல்றாங்க. திமுக சொல்றதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நாளைக்கு நாங்கள் ஆட்சியை பிடிக்கிறத வந்து முக்கால்வாசி அவங்க தான் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. முழுக்க முழுக்க வந்து தளபதி சிஎம் ஆகிறத வந்து யாராலையும் தடுக்க முடியாது. யார் என்ன பேசினாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. 2026 தளபதி சிஎம் ஆகுறாரு.
நான் ஊழல் பண்ணி மக்களை ஏமாத்தி இலவச மானியங்கள்னு பேர்ல TV, fridge, washing machine, cycle, laptop இதெல்லாம் வச்சு சாப்பிட முடியாது இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை? இலவச கல்வி, இலவச மருத்துவம் தான் தேவை. ஒரு அரசு மருத்துவமனைக்குள்ள போய் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஒரு 40,000 ரூபாய் 50,000 ரூபாய்க்கு மேல செலவாகக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா அங்க அதுக்குண்டான பொருளாதாரம் இல்லைங்கிறாங்க. இந்த காப்பீட்டு திட்டத்துல போய் நம்ம ஏதாவது ஸ்கீம் கொடுத்தாலுமே உங்களுக்கு எலிஜிபிள் ஆகல அதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணி விட்டுறாங்க. அப்ப தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா இலவச கல்வி, இலவச மருத்துவம் தான். எங்க தளபதி, நம்ம தளபதி முத முத அரசியல் பயணத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவர் பண்ணிட்டு இருந்த பாத்தீங்கன்னா நம்ம கோவை தெற்கு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100வது நாளா தளபதி அறிவிச்சதுல இருந்து விலையில்லா விருந்தகம் கொடுத்துட்டு இருக்கிறோம், இலவச டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தளபதியினுடைய வழிகாட்டுதலின் பேர்ல நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். தளபதி நிச்சயமா வந்தாருன்னு சொன்னா கல்விக்கும் மருத்துவத்துக்கும் மிக முக்கியத்துவம் அவர் கொடுப்பாருங்கிற நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
கொடி வந்து ரொம்ப சூப்பர்ப்பா. கொடியேற்றதுல அவர் சொன்ன கருத்துக்கள், உறுதிமொழி கொடுத்தது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்த 2026க்கு அவரு தமிழக வெற்றி கழக சிறப்பு வீரர் அவர் தான் வரப்போறாரு. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவர் தான் வந்து எங்களை வந்து வாகை மாலை சூடி எங்களுக்கு எப்படி வாகை மாலை வாடாம இருக்கிற மாதிரி நாட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்க, யானை கிட்ட மாட்டி கஷ்டப்படுற துன்பப்படுறது மாதிரி அதே மாதிரி யானை பலத்துக்கு அவர் பலம் அதிகம். அதனால மக்களுக்கு வந்து எங்களை காப்பாத்துறதுக்கோசம் தான் வாகை மாலை சூடி எங்களுக்கு இந்த கொடியேற்றி விழா அறிவிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழக தளபதி ரொம்ப வாழ்க, அவர் கழகமும் வாழ்க, சிறப்பிக்கும். ரொம்ப மாநாடு இன்னும் சிறப்பா இருக்கும். 2020 எலெக்ஷன் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும். கன்ஃபார்மா எங்க தளபதியும் வருவார், இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
கொடி வந்து எப்பவுமே மங்களகரமா எங்களுடைய ரத்தங்கள் சிந்தனத்துக்கு அந்த ரத்த கலர்ல சோப்பும் இது பண்ணிட்டாரு. யானைகள் இரு பக்கமும் இருக்குது. யானைகள் பல கொண்ட மதம் கொண்ட யானைகள் மாறி தன்னோட கழக தோழர்களும் சிங்க பெண்களும் இருக்கிறாங்கன்று அந்த எண்ணத்துல வச்சு தளபதி விஜய் அதை இது பண்ணிருக்காரு. வாகைப்பூ மக்களாகிய மன்னர்கள் வந்து 2026ல எங்க தளபதி விஜயனை வெற்றி பெற்று அந்த ஜெயின் ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்புவாங்க. அந்த வாகைப்பூவு எங்க மக்கள், அந்த வாகைப்பூ மக்களுக்கு முன்னாடியே எங்க தளபதி விஜயனுக்கு வெற்றி கனி பரிசா தந்துடுவாங்க. அதாவது எங்களுக்கு வந்து எந்த கட்சியும் நாங்க எதுவுமே பேச விரும்பல. எங்களுக்கு ஒரே கட்சி தமிழக வெற்றி கழக கட்சி தான். அதே மாதிரி எங்களுக்கு ஒரே முயற்சி, உயிர் மூச்சு எல்லாமே தளபதி vijay தலைமையில தமிழக வெற்றி கழக கட்சியை 2026ல ஆட்சி அமைக்க வைக்கணும். எங்க தளபதி vijay மக்களின் தளபதி vijay இனி வருங்காலம் எல்லாமே முதலமைச்சரா பதவி ஏத்தணும் அப்படின்ற பொன்னான நேரத்துல ரொம்ப பெருமையுடனும் கர்வமுடனும் தெரிவித்துக் கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். பாட்டு எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சொல்லணும்னா பயங்கரமா அந்த வரிகள் எல்லாமே எட்டு திக்கும் திசையிலும் திரும்பி பார்க்க வைக்கும். வெற்றி கழக தோழர்களை இன்னும் வெறி கொண்ட வேங்க போல செயல்பட வைக்கும் அளவுக்கு அந்த பாடல்கள் இருக்குது அப்படின்னு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடி இப்பதான் அவர்கிட்ட சொன்னேன். கொடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, கொடியில வந்து ஏதாவது ஒரு காவி நிறம் வருமோ, அல்லது மற்ற கட்சிகளுடைய திமுகவுடைய ஏதாவது ஒரு கொடி சம்மந்தப்பட்டு வருமோ, ஏடிஎம்கே உடைய சம்மந்தப்பட்ட கொடி வருமோ, அப்படி வந்துருச்சுன்னு சொன்னா உடனே பி டீம்னு சொல்லிடலாம், சி டீம்னு சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா பண்ணாங்க. இன்னைக்கு நாங்களே எதிர்பார்க்காத இரண்டு சிவப்பும் சென்டர்ல மஞ்சையும் வெற்றி வாகை மலரும் இரண்டு பக்கமும் யானையினுடைய சின்னமும் போட்டு மிக பிரம்மாண்டமா, அதாவது இந்திய அரசியலே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய வண்ணம் யாருமே நினைச்சு பார்க்காத, அதாவது எந்த அரசியல்வாதியும் நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு கொடி வந்து டிசைன் பண்ணி இவங்க வெளியிடுவாங்க அப்படிங்கிற நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அவ்வளவு பிரம்மாண்டமா அவ்வளவு கம்பீரமா எங்களுடைய கொடி இன்னைக்கு இங்க பறக்குது. நேற்றைக்கு மக்கள் இயக்கமா இருந்த கொடி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமா இன்னைக்கு உதயமாயிருக்கு. 2026 நிச்சயமா ஆட்சியை பிடிச்சி தமிழக வெற்றி கழக கொடி 234 தொகுதியிலையும் பறக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
அதாவது எங்க தளபதி vijay மாதிரி மற்ற தலைவர்களுக்கு எல்லாமே தன்னோட கட்சி ஆரம்பிச்சுல இருந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அவங்க நல்லா இருக்குன்னு தான் வாழ்த்து சொல்றாரு. ஆனா எங்க தளபதி vijay எப்பவுமே தளபதினா ஒரு தனி சாம்ராஜ்யம் இருக்கும். அந்த சாம்ராஜ்யத்துல எப்பவுமே நாங்க வந்து சிங்கம் மாதிரி சுறா படத்துல சொன்னாரு, என்னோட பசங்க எல்லாமே சிங்க குட்டிங்க சிறுத்தை குட்டிங்க. அது படத்துக்காக சொல்லல, எதிர்கால அரசியலுக்கான அன்னைக்கே எங்க தளபதி கணிச்சிட்டாரு. தன்னுடைய முதல் படமே நாளைய தீர்ப்பு, 2026ல மக்கள் தீர்ப்புல முதலமைச்சரா ஒரு பதவி ஏற்பாரு. அது மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே. நாங்க வந்து யாருக்கும் போட்டியும் கிடையாது, யாருக்கும் இதுவும் இல்லை. தளபதி vijay முடிவெடுத்தா எங்க தளபதி vijay முதலமைச்சர் தான் முடிச்சு காட்டுறதுக்கு கழக தோழர்கள் 234 தொகுதியிலும் பாயும் புலி போல ஜல்லிக்கட்டு காளைகள் போல இருக்கும். சும்மா அரசியல் பிரச்சாரத்தை சும்மா அதிரடியா சரவெடியா வேற மாதிரி பண்ணுவோம். தளபதி vijay முதலமைச்சர் ஆகணுமே இறங்கி பண்ணுவோம். அதாவது எங்க தளபதி vijay யாருக்குமே போட்டியா நினைச்சல, யாரும் எதிரியா நினைச்சது இல்ல அப்படின்ற அவரு வந்து தன்னுடைய சினிமா வாழ்க்கையில பல சாதனையை பண்ணிட்டாரு, வெற்றி அடைஞ்சிட்டாரு. இன்னைக்கு மக்களும் தன்னுடைய கழக தோழர்கள் தன்னை நம்பி இருக்க சிங்க பெண்கள் எல்லாருக்கும் நல்லது செய்ய வராரு. அது வந்து அதுமே சரியான இது எங்களுக்கு வந்து இது இல்லை, தலைமையில இருந்து வரல. எங்கேயா இருந்தாலும் தமிழக மாநாடு அரசியல் கட்சியிலே எந்த இதுவும் பண்ணாத அளவுக்கு தமிழக வெற்றி கழக மாநாடு இருக்கும். அது வெற்றி கழகம் முதல் மாநாடு இல்ல, 2026ஓட வெற்றி மாநாடு அப்படின்னு இந்த இடத்துல நாங்க ஆணித்தரமா பதிவு செய்து கொள்கிறோம்.
அரசியல் அழுத்தம் தாங்கண்ணா. இப்போ மாநாடு வந்து திருச்சியில வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சுங்கிற மாதிரி தலைமையிலிருந்து தகவல் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து அதை அப்படியே மாநாடு விக்கிரவாண்டிக்கு மாத்துறாங்க. விக்கிரவாண்டிலையும் நடத்த விடுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கலாம்.
தளபதி கட்சி ஆரம்பிச்சதுமே எந்த ஒரு அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. தளபதி சொன்னது போல தமிழக வெற்றி கழகம் யாரு கூடயும் கூட்டணி போடாது. தமிழக வெற்றி கழகத்தின் கூட கூட்டணி வரக்கூடிய கட்சிகளுக்கு அதனுடைய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தலைமையினுடைய கருத்து இல்ல.
மன்னர்களாகப்பட்ட காலத்தில் கொடியை வைத்தது சிறப்பாக இருக்குது. எங்களை திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைமை மூலியமாக வந்திருக்கோம். பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க தமிழக வெற்றி கழக சார்பாக தளபதி இன்னைக்கு அறிவித்த கொடி வந்து தமிழகமெங்கும் பறக்கும் என்பது, உலகமெங்கும் பறக்கும் என்பது பதிவு பண்ணிக்கிறோம். தளபதி மிக விரைவில் அந்த கொடியின் வண்ணத்திற்காக பதிவை சீக்கிரம் சொல்லுவார். அதுக்கு பயணிக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். அவரோட ஆணைக்கிணங்க நாங்கள் செயல்பட ரெடியாக இருக்கோம். எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, தளபதி இடத்தை பதிவு பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எல்லா விஷயத்துலையுமே தளபதியின் பின்னணி
2026ல நம்ம ஆட்சி அந்த வேலையை தான் ஆனந்தம்
2026 முதலமைச்சராக இந்த சீட்டில் உட்கார வைக்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம்.
பேசுறவன் பேசிட்டே இருக்கட்டுங்க. ஜனங்க மத்தியில வந்து ஒரு புது ஆட்சி வந்துடாதா, ஒரு நல்ல மனுஷன் ஆட்சி ஆள மாட்டாங்களான்ற ஒரு வருத்தம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 வருஷமா இருக்கு. யார் வர இவனுங்க ரெண்டு பேரே மாத்தி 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 ஆள்றாங்க, ஒரு புது ஜென்ரேஷன் வரணும் அப்படின்னு. தளபதி முழுக்க முழுக்க அவர் இறங்கி வேலை பார்க்குறாரு. 26 வந்து தளபதி சிஎம் ஆகுறாரு. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வந்துங்க நம்ம வந்து வந்து அந்த கட்சியில கூட்டணி இந்த கட்சியில சொல்ல முடியாது. தளபதி என்ன சொல்றாரோ அவர் பின்னாடி பயணிக்கிறது எங்களுடைய வேலை. தளபதி என்ன முடிவு எடுத்தாலும் அவர் சொல்ற பேச்சை கட்டுப்பட்டு அவர் பின்னாடி பயணிப்போம். இதுல எந்த மாற்றமே கிடையாது. ஆனா 26 வந்து அவர் சிஎம் ஆகுறாரு. அது நாங்க 100க்கு 100% சிஎம் ஆகுறாரு அவர்.
யாரு? எனக்கு யாருக்கும் வரல, எங்களுக்கு வரல. 13 வருஷமாக தான் கொடி இருக்கு. இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சப்பட்டிருக்கு. இவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட போய் இத்தனை லட்சம் வாக்கு பெற்று மூணாவது பெரிய கட்சியாக இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. இப்போ தான் கொடி எப்படி தடைச்சிவியா? புலி கொடி தடைச்சிவியா? இது என் கொடியா? இல்லை எங்கள் அண்ணன் கொடியா? எங்கள் முன்னோர்கள் கொடி, கரிகால் சோழன் கொடி அது, இல்லை எங்கள் அருண்மொழி சோழன் கொடி அது, அரசேந்திரன் கொடி அது. என் பரம்பரை கொடியை பிடிக்க ஏன் தடை போடுறது? இதெல்லாம் சேட்டை தானே. அது சும்மா ஏதாவது பொழுது போகலைன்னா அந்த மாதிரி ஏதாவது கிளப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயார், நாம் தமிழர் உட்பட தயார்னு புரிஞ்சுக்கிறோம். கூட்டணியா தனித்து போட்டியா? ஏன்னா எல்லா தேர்தலுமே நாம் தமிழர் தனித்து போட்டி தான். வரக்கூடிய தேர்தலையும் தனித்து போட்டின்னு ஒரு உறுதியை இப்பவே சொல்ல முடியுமா?
எத்தனை தடவை சொல்கிறேன் அண்ணன், நிறைய வாட்டி சொல்லிட்டேன்.
ஓகே.
எங்களுக்கு வந்து இது வந்து நானாக வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கலை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்கள் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. அதை எங்கள் அண்ணன் தூக்கி சுமந்தார், எங்களுடைய தலைவர். அவர் வந்து அந்த அந்த கனவை வந்து அவர் சுமந்த கனவையும் சேர்த்து நாங்கள் சுமக்கிறோம். உலகம் பூரா இருக்க இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள்.
இப்போ எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சிங்கிறது எங்கள் தாத்தாவுடைய கனவு. குடிதலி கோல வச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுன்ட்டு உங்களுக்கு தெரியும். அது வந்து எங்கள் வள்ளுவ பெருமகனார். இப்போ அந்த மாதிரி எங்கள் முன்னோர்கள் தூக்கி சுமந்த வந்து கனவு இருக்குது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றாகுங்கிறது வழி வழியே வருகிற தமிழின பிள்ளைகள் அறம் சார்ந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும். அதுக்கு ஒரு கனவு இருக்குது. எனக்கு என் கல்வி எப்படி இருக்கணும், என் மருத்துவம் எப்படி இருக்கணும், நீரை எப்படி சேமிக்கணும், வேளாண்மை எப்படி செய்யணும், இதெல்லாம் இருக்குது. அதை வந்து யாரோட சேர்ந்து என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? நான் வேளாண்மை அரசு பணின்னா சிரிக்கிறீங்க. பில்கேட்ஸ் வந்து 2,76,000 ஏக்கரில் விவசாயம் செய்கிறாரு. ஏன் செய்கிறீங்கன்னு பில்கேட்ஸ் கேட்டால் அங்கே தான் பொருளாதாரம் இருக்குது, அங்கே தான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்கிறாரு. அது ஆகா அருமைங்கிறீங்க. அதே நான் சொன்னால் சிரிக்கிறீங்க. ஒரு தடவை நான் வெள்ளையாக இருந்து இங்கிலீஷில் பேசணும் போல இருக்குது. அது ஒரு கொடுமை இருக்குது. அதை நிறைவேற்றணும்னு அது என்னுடைய கனவை நிறைவேற்றணும்னா நான் தான் நிறைவேற்றணும்.
இல்ல, புதிய கட்சிகளோட வரவு இருக்கு 2026ல. உங்களோட சிந்தனைகளோட ஒத்து போகக்கூடிய கட்சியா இருந்தா வாய்ப்பு இருக்கு.
புதிய கட்சின்னு என்ன இருக்குது? தம்பி ஆரம்பிக்கிறாரு, 26 இப்போ ஆரம்பிக்கிறாரு, செப்டம்பரில் ஆரம்பிக்கிறாரு. அவர் அது வந்து அந்த நேரத்தில் பார்க்கணும். ஏன்னா இப்போ முடிவு வந்து இது குறித்த முடிவை என் தம்பி தான் எடுக்கணும். அது அப்போ பேசுவோம். இப்போ
அண்ணன் தயாரா?
அந்த தம்பி தான் எடுக்கணுன்ட்டுனா அப்புறம் நீங்கள் அதை பேசி பயன் இல்லை.
அண்ணன் தயார்.
அது அப்புறம்
அதே மாதிரி மாநாட்டிற்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா தகவல்கள் வருது. அது பத்தி உங்ககிட்ட vijay எதுவும் பேசிக்கிட்டாரா? எதுவும் தகவல் சொன்னாரா?
இல்லை, இடம் இல்லை. அதை நாங்கள் கவனிக்கிறோம்ல. நானுமே கஷ்டப்படுறேன். ஏன்னா அது தம்பிகிட்ட பரிமாறும்போது என்னென்னா இடம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டம் கூடுறதுக்கு இடம் இல்லை. மதுரையில் இல்லை, திருச்சியில் இல்லை. உங்களுக்கு தெரியும், திருச்சியில் நாங்கள் வந்து அந்த ஜி கார்னர் வேறு வழி இல்லாமல் அதை பயன்படுத்தணும். நான் 15ல் மாநாடு போடும்போது தனியார் இடத்தை கேட்டு கெதறி ஒரு காடு மண்டி இருந்தது, அதை சரி பண்ணேன். அந்த மாதிரி இப்போ அதை சரி பண்ணணும். தனியார் இடம்னா என்ன நடக்கும்னு தெரியும். அவர் எவ்வளோ மிரட்டுவாங்கன்னு தெரியும். இப்போ ஒரு கல்லூரியில் கூட்டிகிட்டு போய் என்னை பேச விட்டுருங்க பார்ப்போம். உளவுத்துறை போதும், நாங்கள் ஐஎஸ்லேருந்து வர்றோம், எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க, அவர் என்ன பேசுவார், அவர் ஏதாவது பிரச்சனைக்குரியதை பேசிட்டாருன்னா நீங்கள் பொறுப்பேற்பீங்களா, இதெல்லாம் கேட்டால் யார் கூப்பிடுவா? அது மாதிரி தான் அந்த தனியார் முதலாளி அவருக்கு இடம் கொடுத்தா அது போட்டு தினம் அவருக்கு அழைச்சி பேசுனா என்னை ஆளை விடுங்க பண்ணுன்னு சொல்லு. அந்த மாதிரி இடம் இல்லை. அந்த நெருக்கடியை நான் அனுபவிச்சா அதை தம்பியை அனுபவிப்பார். அது ஒரு வழி கிடையாது. சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், 1000 ரூபா அரசு இந்த 3 ஆண்டுகள் சாதிச்சு என்ன? அம்மாவுக்கு 1000, பிள்ளைக்கு 1000, மகனுக்கு 1000, 1000 ரூபா அரசு. திராவிட மாடல் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும், 1000 ரூபாயில நிற்கும். அதுதான்.